அம்மா வாங்க, டின்னர் ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க.
இன்னைக்கு வீடியோ போட முடியல.
மதியம் வந்து போட முடியல, அதனால நைட் வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு ஸ்பெஷலாக பண்ணியாச்சு.
ம்
சூப்பரான ஒரு இட்லி,
ம்
அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு.
ம்
நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு.
எந்த நாட்டுக்கோழி?
ஆனால் நம்ம நாட்டுக்கோழி தான், அதுவும் நம்மளோட சிக்கன் கோழிக்கறி குழம்பு மசாலா.
தமிழ்நாட்டு கோழி. ஏதோ அரைச்சி நிற்கிறத
என்ன அரைச்சி நிற்கிறீங்க?
பபுள்கம்.
நம்மளோட நம்மளோட இயற்கை சந்தை கோழிக்கறி குழம்பு மசாலா பயன்படுத்தி தான் வச்சுருக்கோம். அந்த மசாலா ஒன்று போதும், உங்களோட குழம்பு அப்படியே அல்டிமேட்டாக என்ன சொல்கிறது, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் சாதா சிக்கனும் போட்டு செய்யலாம், அது நாட்டுக்கோழியும் போட்டு செய்யலாம். சாதாரண வெஜிடபிள் குருமா வச்சிங்கன்னா கூட அதுவும் போட்டு செய்யலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.
இப்போ இதை மட்டும் பார்த்துட்டீங்க, உங்களை அப்படியே பழைய கற்காலத்துக்கே கூப்பிட்டு போகிறேன். வாங்க என் கூட வாங்க போகலாம்.
ஆமாம், எங்க?
வாங்க தூக்கின்னு வாங்க.
சரி சரி போகலாம், வாங்க போய் பார்க்கலாம்.
ஆஹா ஏ ஓஹோ ஏ பிள்ளை பிள்ளை ஏ பிள்ளை காது சீக்கிரம்.
ஓ
அப்பாவுக்கு 4, தங்கச்சிக்கு 3, அண்ணனுக்கு 4.
என்ன குழம்புமா? சாம்பாரா?
நடிப்பு போடுற படுறாடி.
இல்லடா, மோர் குழம்பு.
வா என்னடா
இன்னைக்கு எங்கள் வீட்டில் இட்லி மோர் குழம்பு.
எல்லாம் நிலா சோறு சாப்பிடுவாங்க. நாங்கள் நிலா இட்லியும் நாட்டுக்கோழி குழம்பும் சாப்பிட்றோம். நம்ம நம்மள இயற்கை சந்தை கோழி மசாலாவை வச்சு தான் வச்சிருக்கிறாங்க. எப்படி இருக்குது பட்டுக்குட்டி?
ஸ்னாப்பே அனுப்பல.
வா.
காட்டு காட்டு, அப்படியே கையில் கொடு.
ம் இதோ இன்னைக்கு வந்து சமைச்சது வர்ஷா குட்டி தான். வர்ஷா குட்டி வேற லெவலில் சமைச்சிட்டாங்க. விரும்புற மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி செல்லாக்குட்டிஸ் வீட்டில் நைட் டின்னர் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலியோடு சேர்ந்து குடும்பமாக நம்ம வந்து மேலே வந்து சந்தோஷமா நம்ம வீட்டு மாடியே, வேற எதுவுமே சொர்க்கம் கிடையாது. அழகாக இந்த மாதிரி காத்தோட்டமாக சாப்பிடலாம். இன்னைக்கு இந்த ஐடியாவை டக்குன்னு சொன்னது அப்பா தான். அப்பாவுக்கு தான் எல்லாரும் நன்றி சொல்லணும்.
அதனால் எல்லாரும் அப்பாவோட அக்கௌண்ட்டில் ஆளுக்கு 100 ரூபா போட்டு விடுங்க.
Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாழ்க வளத்துடன்.
சாப்பிட்டுட்டே இருக்கீங்க.
பாய்.
பாய் செல்லம்.
Happy night.